இன்னைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த rusk வாங்கும்போது அந்த இன்கிரீடியன்ஸ் பார்த்து ரொம்ப அதிர்ச்சியான நிறைய சித்து விளையாட்டுகளை வந்து இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் அதில் விளையாடிருக்காங்க. நிறைய கலப்பட பொருட்கள் இருக்குது, இதை மட்டும் தூக்கிட்டு வந்து உட்காந்துருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த rusk அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உடம்பு சரியாதவங்க, வயசானவங்க வந்து முதல்ல தேர்ந்தெடுக்கிறது இதுதான். ஸோ இதில் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு சின்ன சாம்பிள் தான். எல்லா ரஸ்க்லேயும் இந்த மாதிரி சித்து விளையாட்டுகள் நிறைய இருக்குது. இந்த rusk பார்த்தீங்கன்னா டோஸ்டி அப்படின்ற பேரில் இருக்குது. மில்க் ஆட்டா rusk அப்படின்னு போட்டிருக்காங்க. பாலின் சக்தி நிறைந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்ஃபேட் அப்படிங்கிற கெட்ட கொழுப்பு கிடையாது, ஜீரோ அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. சரி, இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரீடியன்ஸ் பார்க்கும்போது தான் இந்த ரஸ்கோட இன்கிரீடியன்ஸ் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல இடம் பிடிச்சிருக்கிறது வந்து ரீஃபைன் வீட் ஃபிளார், அதாவது மைதா மாவு நாற்பத்தாறு பர்சன்ட் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் போனா போகுதுன்னு சொல்லிட்டு ஆட்டாவை வந்து கொஞ்சம் அப்படியே அள்ளி தெளிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் சுகர், பாமாலின் எல்லாம் பயங்கரமா இருக்கு. இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயமே இருக்கு. இன்டெஸ்டெரிஃபைட் வெஜிடபிள் ஃபேட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சேர்த்திருக்காங்க. வெஜிடபிள் ஃபேட்னா காய்கறிகளோட நல்ல விஷயங்கள் எடுத்திருக்காங்களா அப்படின்னு நினைச்சீங்கன்னா தப்பு. இந்த பாமாலின் இருக்கு இல்லையா, அதையே மறுபடியும் செறிவூட்டி அதுலேருந்து கெமிக்கல்களை பிரித்து வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த இன்டெஸ்டெரிஃபைட் வெஜிடபிள் ஃபேட் என்ன பண்ணும் அப்படின்னா உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தி நல்ல கொலஸ்ட்ராலை காலி பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்டேக்கில் இருபது சதவீதம் வரை உடலில் இருக்கிற கெட்ட சர்க்கரை அளவை வந்து தூக்கி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் மில்க் ஃப்ளேவரிங் சப்ஸ்டான்சஸ் அப்படின்ற கெமிக்கலை சேர்த்து வச்சிருக்காங்க. அதாவது பால் சேர்க்கலை, பால் பவுடர் மாதிரி ஒன்று உருவாக்கி அதை சேர்த்திருக்கிறோம் அப்படின்னு வந்து சப்பக்கட்டு கட்டியிருக்காங்க. இந்த சாமி படங்கள்லாம் ஹீரோயின் தூக்கிட்டு போகிறதுக்காக மந்திரவாதி வந்து நல்லவங்க வேஷத்தில் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா புது புது வார்த்தைகளை கண்டுபிடிச்சி நம்மளை ஏமாற்றி நமக்குள்ள நோய்களை பரப்புற வேலையை வந்து செம்ம சூப்பராக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் ஏன்டா இப்படி செஞ்சேன்னு கேட்க முடியாது, எத்தனை பேர் கேட்குறது. பட் நாம உஷாரா இருந்துக்க வேண்டியதுதான். அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி நிறைய உணவுப் பொருட்களை பற்றி நம்ம பேசுவோம். ஐடியை விட்டு வச்சுருந்தாங்கன்னா.